ஆட்டம் பாட்டம் குத்தாட்டத்தோட 16 லட்சம் ரூபாய் பணப்பெட்டியை அலேக்கா தூக்கிக்கிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க நம்ம poornima ravi. பிக் பாஸ் நிகழ்ச்சி 7th சீசன்ல 16 லட்சம் ரூபாய் பணப்பெட்டியை எடுத்துட்டு வெளியில போயிருக்க பூர்ணிமா ரவிக்கு கொடுக்கப்பட்டிருக்க சம்பளம் எவ்வளவுன்னு தெரியுமா? இன்னும் ஒரு வாரத்துல முடிவடைய இருக்கிற பிக் பாஸ் நிகழ்ச்சியோட 7th season இப்போ 95 நாட்களை கடந்து டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல ஜெயிச்சு டைரக்டா ஃபைனலுக்கே போயிட்டாரு நம்ம விஷ்ணு. இந்த நிலையில விஷ்ணுவை தவிர விசித்ரா, தினேஷ், மாயா, பூர்ணிமா, மணி, விஜய் வர்மா, அர்ச்சனா இந்த போட்டியாளர்களுக்கிடையே கடும் போட்டி நிலவிட்டு வருது. இதுல கொடுமை என்னன்னா இவங்க 7 பேருமே இந்த வார நாமினேஷன்ல இருக்காங்க. இதுக்கிடையில இந்த வாரம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில பணப்பெட்டியை கொண்டு வந்து வச்சுட்டாரு நம்ம பிக் பாஸ். பணத்தோட மதிப்பு ஏற ஏற யார் எடுக்க போறாங்க யார் எடுக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருந்துட்டு வருது. இப்போ பணப்பெட்டியோட மதிப்பு 16 லட்சமா உயர்ந்துட்ட நிலையில பூர்ணிமா பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு ஆட்டம் பாட்டம் குத்தாட்டத்தோட வெளியேறி இருக்காங்க. பூர்ணிமா ரவி ஸ்மார்ட் மூவா 16 லட்சம் ரூபாய் பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளியேறி இருக்கிறத பார்த்த ரசிகர்கள் அவங்கள பாராட்டிட்டு வராங்க. இந்த நிலையில பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளியே போன பூர்ணிமாவுக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி வழங்கியிருக்க சம்பளம் எவ்வளோ அப்படின்ற நியூஸும் இப்போ லீக் ஆயிருக்கு. அந்த தகவலின்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த பூர்ணிமாவுக்கு ஒரு நாளைக்கு 16,000 ரூபாய் சம்பளமா கொடுத்தாங்களாம். அப்படி பார்த்தா அவங்க பிக் பாஸ் வீட்டுல தங்கியிருந்த 96 நாட்களுக்கு அவங்களுக்கு ரூபாய் 15 லட்சத்துக்கு மேல சம்பளம் வழங்கப்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. ஆக மொத்தம் கூட்டி கழிச்சு பார்த்தா பிக் பாஸ்ல இருந்து பணப்பெட்டியோட வெளியே போயிருக்க பூர்ணிமாவுக்கு கிட்டத்தட்ட 31 லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்குது குறிப்பிடத்தக்கது. இதனால இதுவரைக்கும் நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் சீசன்கள்லயே அதிகபட்சமான தொகையோட கூடிய பணப்பெட்டியோடு வெளியே போன போட்டியாளர் அப்படின்ற பெருமையை நம்ம பூர்ணிமா வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடிகர் சிபி பிக் பாஸ் நிகழ்ச்சியோட 5th சீசன்ல 13 லட்சம் ரூபாய் பணப்பெட்டியோட வெளியேறினது தான் அதிகபட்ச தொகையா இருந்துச்சு. இப்போ பூர்ணிமா அதை முறியடிச்சிருக்காங்க. 16 லட்சம் ரூபாய் பணப்பெட்டியை எடுத்ததுக்கு அப்புறமா பிக் பாஸ் போட்டியாளர்களோட சேர்ந்து குத்தாட்டம் போட்டிருக்க பூர்ணிமா போட்டியாளர்கள் அனைவர்கிட்டையும் தப்பா ஏதாவது பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு நெடுஞ்சாங்கடையா காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டிருக்காங்க.